ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம், சொல்லுங்க.
நான் அந்த சுசிலா அக்ரி கிளினிக் சிலார்லேருந்து வரேங்க ஐயா.
சரிங்க.
இப்போ இது என்ன ஊர், நீங்கள் என்ன பயிர் சாகுபடி பண்ணுறீங்க, அதை பற்றி விவசாயிகளுக்கு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
இது வந்து அரியலூர் மாவட்டங்க, உடையார்பாளையம் தாலுக்கா, காட்டாகரம் கிராமம், மீன்சுருட்டிக்கு பக்கம் காட்டாகரம் கிராமம்.
ம். சரிங்கய்யா.
இது
ம்.
ஒரு 32 ஏக்கர் இருக்குங்க. செல்வராஜ் சாரோட அது.
ம்.
அது அந்த 32 ஏக்கரும் நான் தான் பார்த்துக்கிறேன். அவங்க எல்லாம் நான் தான் பார்த்துக்கிறேன்.
நீங்கள் தான் ஃபுல்லாக மேனேஜ் பண்ணுறது எல்லாமே? ஓ.
அவங்க வந்து மெட்ராஸில் இருந்தாங்க.
ம். ம்.
இப்போ தான் இதை வந்து வயல்லாம் பார்க்குறாங்க. பாக்கியெல்லாம் நான் தான் பார்த்துக்குவேன்.
ஓ.
அவங்க இப்போ தான் வந்து இப்போ ஒரு வருஷமாக தான் இங்கேயே தங்கியிருக்காங்க.
ஓ.
அதனால் எல்லா வேலைகளும் நான் தான் பார்த்துக்குவேன். அவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க, நான் தான் பார்த்துக்குவேன் எல்லாத்தையும்.
மருந்து அடிக்கிறதுலேருந்து வயலை பார்த்துக்கிறதுலேருந்து
மருந்து அடிக்கிறது பார்த்துக்கிறது வந்து ஆளுகளை வச்சுக்கிட்டு வேலை செய்கிறது எல்லாமே நான் தான்.
எல்லாமே நீங்கள் தான் மெயின்டெனன்ஸ் ஃபுல்லாக.
நான் தான் பார்த்துக்குவேங்க. 32 ஏக்கர் நாங்கள் சவுக்கை தான் பண்ணுவோம், வேறு எதுவும் பண்ணுறது கிடையாது.
ஓ.
அது வந்து 32 ஏக்கரை வந்து 4 பிரிவாக பிரித்து நான் 4 ஐட்டமாக போடுவோம்.
ஆ.
ஏன்னா ஒரு ஒரு பகுதியாக போட்டு போனால் தான் நமக்கு சரியாக வரும், ஆள் வேலை செய்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி போடுவோம்.
ம். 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 ம்.
இப்போது ஒரு 2 பகுதி போட்டு இப்போ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க போது சவுக்கை போட்டாச்சு, கன்று போட்டாச்சு.
ம். ம்.
போட்டதுக்கு பிற்பாடு களை வெட்ட முடியல.
ம்.
என்ன 2 இது போட முடியலையேன்ட்டு ஒன்று மட்டும் போட்டு 2 அப்படியே நிப்பாட்டிட்டோம், போடாமல் நிப்பாட்டிட்டோம்.
ம். ம்.
ஆள் கிடைக்கல.
சரிங்க.
அப்புறமா வந்து இந்த வில்லகுளம் கிராமத்துலேருந்து ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து களைக்கொல்லி கிடைக்குது, நீங்கள் அதை வாங்கி பயன்படுத்தி பாருங்க அப்படின்னு சொல்லி ராதாகிருஷ்ணன் சொல்லிட்டு ஒருத்தர் வந்து சொன்னாருங்க.
ஆ. ஆ. ம். ம். ம்.
அவங்க வேண்டியப்பட்டவர் தான், இருந்தாலும் அவங்க வந்து தெரியப்படுத்தினாங்க.
சரிங்க. ஆ. ஆ.
அப்புறம் அவங்க வந்து சொன்னோடனே கொஞ்சம் அடித்து பார்ப்போமே அப்படின்னு சொல்லி அடித்து பார்த்தாக்க நல்லா இருக்குங்க.
ம்.
கண்ணு மேலேயே அடிக்கிற மாதிரியே, கண்ணு மேலேயே பட்டாலும் ஒன்றும் பண்ணல.
ம்.
ஆனால் வந்து பில்லு தான் சாவுது.
எத்தனாவது நாள்ல அடிக்க ஆரம்பிச்சீங்க?
கண்ணு போட்டு 10 நாளிலேயே அடிக்க ஆரம்பிச்சோங்க.
ஓ.
10 நாள்லேயே அடிக்க ஆரம்பித்தோம். ஒரு பில்லு கூட இல்லை, எல்லாம் கிளியராக காஞ்சி போச்சு.
ம். ம். ம்.
அப்புறம் ஒரு 20 நாள் கழிச்சு ஒரு மருந்து அடித்தோம். வேலையே முடிஞ்சு போச்சு.
ம்.
ஆளுகளே விடல, களையே வெட்டல.
இது களையே வெட்டல.
களையே வெட்டாமல் நாங்கள் வந்து இப்போ அது மேலேயே அப்படியே உளுந்து விரைச்சிட்டு சும்மா இழுத்து விட்டோம்.
சரி. ஆ.
ஜனங்களை விட்டு ஒரு 4 ஜனங்களை விட்டு இழுத்து விட்டோம்.
ம்.
ஆனால் வந்து களைக்கொல்லி பிரமாதமாக இருக்குங்க. இது மாதிரி தெரிஞ்சாக்க ஒரே நேரத்தில் கூட எல்லாத்தையுமே பண்ணுவோம்.
ஆ. இப்போ நீங்கள் அந்த பிரித்து பிரித்து போடுறத மருந்து இருக்க தெரிஞ்சிருந்தா ஒரே டைமில் நான்.
ஒரே டைமில் பண்ணிடுவோம்.
ஓ.
ஆனால் வந்து இந்த மாதிரி முன்னாடி தெரியல எங்களுக்கு. ரொம்ப நாளாக அவங்க இருக்கு போல இருக்கு, எங்களுக்கு தெரியல.
ம்.
இப்போ தான் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. பரவாயில்லைங்க, இது நல்லா சூப்பராக இருக்குங்க.
ம். எத்தனை மாதத்து கன்றுங்க ஐயா அது?
விவசாயிகளுக்கு இது ஒரு 3 மாதத்துக்கு கண்ணுங்க.
ம்.
3 மாதத்துக்கு கண்ணுனாக்கா வந்து களை நம்ம களை வெட்டி ஏறு ஓட்டினா கூட இவ்வளோ இதாக வராது. நமக்கு அது எதுவுமே தொந்தரவு பண்ணலை.
ம்.
அதை பற்றி ஜம்முன்னு வந்துக்கிட்டு இருக்கு.
2 களைக்கொல்லி அடிச்சு விட்டீங்க, அதோட முடிஞ்சுச்சு.
சரியா போச்சு, முடிஞ்சு போச்சு.
சரிங்க சரிங்க. அண்ணா இது என்னண்ணா இப்போ மருந்து அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
இப்போ இது வந்து கண்ணு வந்துருச்சுப்பா, சீக்கிரமாக கண்ணு வந்துருச்சு.
ஆ. ம்.
கொல்லை சரி மருந்து அடிக்கிறது முன்னாடி போட்டுருவோன்ட்டு போட்டுட்டோம்.
ஆ.
கண்ணை போட்டோடனே சரி என்ன பண்ணுறதுன்னு வந்து கேட்டோம்.
ஆ.
அக்ரிகிட்ட கேட்குற போது கண்ணு மேலேயே அடிக்கிறதுக்கு ஒரு மருந்து கொடுத்தாங்க.
ஆ.
10 நாளில் கண்ணு போட்டு 10 நாளில் ஒரு மருந்து கொடுத்தாங்க.
ம்.
அதை அடித்தோம். பில்லு வந்து எல்லாம் அப்படியே எல்லாம் காஞ்சி போச்சு.
ம்.
அடித்த ஆளுவ சரியில்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் திட்டு திட்டாக விட்டு போயிட்டாங்க. ஒரு ஒரு புல்லு தெரியுது. கொஞ்சம் அவசரமாக அடிச்சிட்டானோ பசங்க.
எல்லாம் ம்.
இது இப்போ மருந்தோட இது தெரியாமல் கொஞ்சம் வேகமாக பிடிச்சிட்டானோ.
ம்.
அதனால் பில்லு ஒன்று ஒன்று தெரியுது. இப்போ வந்து மருதாரம் இப்போ அடிச்சுக்கிட்டு இருக்கோங்க. செடி மேலே பட்டாலும் ஒன்றும் பண்ணாது இந்த மருந்து. நல்லா பில்லுலாம் காஞ்சிரும், எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த வயல் வந்து ஏன் வந்து நாங்கள் கன்று போடுறதுக்கு முன்னாடி அடித்தோம்னா கொஞ்சம் கோரை கொஞ்சம் வரும்.
ம்.
அதனால் சரி சேர்த்து அடிச்சுக்குமேன்ட்டு அடித்தோம். கோரை வரலைன்னு சொன்னால் கோரை பில்லுக்கு தகுந்த மாதிரி அடிக்கலாம். பில்லு இப்போ இந்த வயலில் கோரை இருக்குது, அந்த வயலில் கோரை இல்லை, வெறும் பேரை கம்மம் பில்லு அந்த பில்லு இந்த பில்லு வருது. கோரை வரணும்னு சொன்னாக்க எல்லாம் சேர்ந்து சாகணுங்கிறதுக்காண்டி நாங்கள் அந்த மாதிரி அடித்தோம். 15 நாள் அடிக்கிறோம். அப்படி இல்லைன்னு சொன்னால் முன்னாடி அடிக்கிறது தான் நல்லது. வந்து கோரை இல்லைன்னு சொன்னாக்க முன்னாடியே அடிச்சுட்டு போடுறது நல்லது.
சரிங்கண்ணா, ஓகே, நன்றி.
சரி.
அண்ணா, இது என்னண்ணா இப்போ தான் கன்று போட்டிருக்கீங்களாண்ணா?
ஆமாம்.
ஆ.
இப்போ வந்து இது வந்து களைக்கொல்லின்னு சொல்லி எங்களுக்கு தெரியவே தெரியாது.
ம்.
களைக்கொல்லினாக்கா வந்து முன்னாடி வந்து கண்ணு மேலே அடிக்கலான்னு சொல்லி கொண்டாந்து கொடுத்தாங்க.
ஆ.
அப்புறம் வந்து இப்போ வயலில் சும்மா கிடக்கிறத பார்த்து இது எப்போ போட போகிறீங்கன்னு கேட்டாங்க.
ஆ.
ஸோ அந்த மாதிரி நாங்கள் இன்னும் ஒரு ஒரு மாதம் ஆகும், ஓட்டிட்டு போடணும்னு சொன்னோம்.
சரிங்கண்ணா. ம்.
அப்படியா இருந்தால் கொஞ்சம் களைக்கொல்லி இருக்குது, இதை நீங்கள் அடித்து பார்த்துட்டு போடுங்களேன் அப்படின்னு சொன்னாங்க.
சரிங்கண்ணா.
கொண்டாந்து கொடுத்தோடனே சரி ஓட்டிட்டு நல்லா தண்ணிலாம் வச்சு சரி பண்ணிவிட்டு மருந்து அடிச்சுட்டு ரெண்டு நாள் இல்லைன்னா 3 நாள், 3 நாள் கழித்து நாங்கள் கன்று போட்டோம்.
ம். ம். சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.
அந்த களைக்கொல்லியோட இது இப்போ சூப்பராக இருக்குது. ஒரு பில்லு கூட வரலிங்க,
ஆ. அதான் பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமா இருந்தது, ஒரு பில்லு கூட இல்லை.
ஒரு பில்லு கூட வரல. கோரை ஆனால் அது வந்து எங்கேயோ ஒன்று வருது, அது எடுத்துக்கலாம், அது தப்பு இல்லை, அதை எடுத்துக்கலாம்.
ம்.
எவ்வளவு பில்லே வெட்டின நம்ம அந்த ஒரு கோரை எடுத்துக்க முடியாதா?
ஆமாம்.
தப்பு இல்லை, தப்பு இல்லை.
இந்த ம்.
அதனால் இப்போ இது வந்து மருந்து அடித்து இப்போ ஒரு 15 நாள் ஆகுது, எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்.
இன்னும் ஒரு 15 நாளைக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. அதனால் வந்து இந்த மருந்து பெஸ்ட்டு, சூப்பர்.
ஒரு மாதம் 1.5 மாதம் வரைக்கும் பில்லு தொந்தரவு இருக்காது.
ஒரு மாதம் பில்லுக்கே வேலை இல்லை.
அது சரி.
இந்த பில்லு வந்து ஒரு மாதம் கழிச்சு வரும். அப்புறம் ஒரு மருந்து அடிச்சோம்னா முடிஞ்சு போச்சு, வேலையே முடிஞ்சு போச்சு.
அவ்வளோதான், வேலையே முடிஞ்சிச்சு.
ஜனங்களும் கூப்பிட வேணாம். இது ஒரு டீ வடை வாங்குறதுக்கு அதானா பெரிய பாடு. டீ வல்லியா வடை வல்லியா, டீ வல்லியா வடை வல்லியான்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
நம்ம அந்த மருந்து அடிச்சுட்டு நம்ம போட்டு நம்ம வேலையை நம்ம போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கலாம், பிரச்சனையே இல்லை. வந்து எவ்வளவோ பில்லு இருந்துச்சு, இப்போ இந்த மருந்து அடிச்சதுனால பில்லு இல்லை.
ம். ம்.
பில்லு இல்லாமல் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம்.
அதன் மூலம் எல்லா விவசாயிகளுக்கும் வந்து இந்த மருந்தை வாங்கி பயன்படுத்துறது நல்லது.
ம்.
ஆனால் வந்து தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்தணும்.
ஆமாம்.
தெரியப்படுத்தாமல் இப்போ நாங்களே வந்து எங்களுக்கே இப்போ தான் தெரிஞ்சிருக்கு. போன ஆண்டில் தெரிஞ்சிருந்தாக்க நிறைய பில்லு வெட்டிட்டு கிடந்தோம்.
அது சரி. ஆ.
இப்போ தான் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அது. அதனால் எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். ஆனால் வந்து விவசாயிகள்லாம் வந்து ரொம்ப அந்த ஜனங்களை கூப்பிட்டுக்கிட்டு கஷ்டப்படுறாங்க.
ஆ.
அதனால் அவங்களுக்குலாம் தெரியப்படுத்தணும். எங்களால் முடிஞ்ச வரலையும் எங்களுக்கு நாங்கள் சொல்கிறோங்க.
நாங்களுமே எல்லா விவசாயிகளுக்கு சொல்கிறோம். ஆனால் விவசாயிங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க சொல்கிறாங்க அடிக்கலாமா வேணாமா அப்படின்னு யோசனையிலே விட்டுடுறாங்க.
ஆனால் வந்து இப்போ நாங்கள் அடித்து பார்த்ததுல தான் தெரியுது எங்களுக்கு.
ஆ.
எல்லாம் வியாபாரத்துக்காக வேண்டி சொல்கிறாங்களோ என்னமோன்னு சில பேர் நினைக்கிறாங்க.
ம்.
நாங்கள் அடித்து பார்த்தோம், அனுபவத்தில் சொல்கிறோம். ஆனால் நல்லா பில்லு எல்லாத்தையும் கிளியராக காலி பண்ணிடுது. பிரச்சனையே இல்லை, பிரச்சனையே இல்லாமல் இருக்குது.
ம்.
அதே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சரிங்கண்ணா, சரி.
சரிங்க.
மேலும் உங்களுக்கு சவுக்கு சம்மந்தமாக எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் சுசிலா அக்ரி கிளினிக்கை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.